அரசியலமைப்பின் ஓட்டையை பயன்படுத்தி பதவிக்காலத்தை நீடிக்க ஜனாதிபதி ரணில் முயற்சி, மஹிந்த திசாநாயக்க குற்றச்சாட்டு. யாழ் சாவகச்சேரி வைத்தியசாலை அத்தியட்சர் மீது தாக்குதல், வெளியான தகவல்கள். கெகலியவின் மனைவி மற்றும் மகளின் வங்கிக் கணக்குகள் முடக்கம். கொழும்பை உலுக்கிய மாணவன் மாணவியின் மரணம், விசாரணையில் வெளியான புதிய தகவல். திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்பட்ட ரா சம்பந்தனின் பூதவுடல். எரிபொருளை திருடி விற்கும் கும்பல், இலங்கையில் பாரிய மோசடி சுற்றி வளைப்பு. கொழும்பு கடற்கரையில் கரையொதுங்கிய மர்ம பொருள். இலங்கைக்கான புதிய கடன் தொடர்பில் ஜப்பானின் நிபந்தனை. சுதந்திர கட்சியின் தலைமையகத்துக்கு விசேட பாதுகாப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். அரசியலமைப்பின் ஓட்டையை பயன்படுத்தி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது பதவி காலத்தை மேலும் ஒரு வருடத்திற்கு நீடிக்க முயற்சித்தால் அது ஜனநாயக பிழை என நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவரின் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது பாராளுமன்ற உறுப்பினர் இதனை தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அதிகாரத்துக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி ஒருவர் உச்சநீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளதாக மஹிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படி நாட்டின் ஜனநாயகம் மற்றும் அரசியல் சாசனத்தை பாதுகாக்க உச்சநீதிமன்றம் சரியான தீர்ப்பை வழங்கும் என ஐக்கிய மக்கள் சக்தி நம்புகிறது. ஜனநாயகத்தை பாதுகாத்து ஜனநாயக ரீதியில் நாட்டு மக்களுக்கு உரிமையை பெற்றுக் கொடுத்து தேர்தல் ஆணைக்குழுவுக்கு எவ்வித இடையூறுமின்றி தேர்தலை நடாத்துவதற்கு தேவையான நிலைமைகளை அரசாங்கம் தயார் செய்ய வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்த அரசு தலைவரை தெரிவு செய்யும் போராட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசா நிச்சயமாக களமிறங்குவார் என தெரிவித்துள்ளார்.
யாழ் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சராக நியமிக்கப்பட்ட வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மீது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான விவரங்களை அவர் தனது முகநூலில் பதிவு செய்துள்ளார்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பொறுப்பு வைத்தியர் உயர் படிப்புக்காக வெளிநாட்டுக்கு சென்றுள்ள நிலையில் பதில் வைத்திய அத்தியட்சராக வைத்தியர் அர்ச்சுனா சுகாதார அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த வைத்தியசாலைக்கு வருகை தந்த வைத்தியர் அங்கு இடம்பெற்ற பல்வேறு முறைகேடுகள் மற்றும் பொதுமக்களின் பயன்பாடு இன்றி காணப்பட்ட சுகாதார சேவைகளை உடனடியாக நடைமுறைப்படுத்தும் விதத்தில் செயற்பட்டார். குறித்த விடயம் தொடர்பாக சாவகச்சேரி வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சரின் தன்னிலை விளக்கமும் சாவகச்சேரி வைத்தியசாலையில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் தொடர்பிலும் காணொலி பதிவுகள் முகநூலில் பதிவேற்றப்பட்டது. முன்னதாக இவர் இந்த விவகாரம் தொடர்பில் காணொலி ஒன்றை வெளியிட்டிருந்த நிலையில் நேற்று நள்ளிரவு சுமார் இரண்டு மணியளவில் மற்றுமொரு காணொலி வெளியிட்டு மேலதிக தகவல்களை வெளிப்படுத்தியுள்ளார்.
கிட்டத்தட்ட இருபது நாளா வீட்டையும் போகாம நான் இருக்கிறேன். நான் எனக்கு சாப்பிட்றதுக்கும் இடம் இல்லை. ஹாஸ்பிட்டல் கிச்சனில் தான் சாப்பிட்றேன்.
இருக்கிறது வந்து குவார்டர்ஸ், பெட்ஷீட் மட்டும் போட்டிருக்கேன், அதுல வேற ஒன்றுமே இல்லை. அந்த குவார்டர்ஸ்ல டொய்லெட் ஃபிளஷ் பண்றது கூட தண்ணி போகாது, பாடியால் அள்ளி ஊத்தி தான் நான் இப்போ இருபது நாள ஹாஸ்பிட்டலில் தாண்டி கொண்டு இருக்கிறேன். நான் செய்த வேலையால் கணவருக்கு பிடிக்கல, ஹாஸ்பிட்டலில் திறக்கக்கூடாது, ஆப்ரேஷன் தியேட்டர் நடக்கக்கூடாது, ஜினோம் செஞ்ச புள்ள பெறக்கூடாது, ஜிஎம்ஓஏ என்று சொல்லி ஒரு கொஞ்சம் பேர் வந்து இவ வந்து இவர் எங்கட எங்கட ஜா எங்கட எங்கட தமிழ் இனத்துக்கு அப்படின்னு எங்கட இலங்கைக்கே சாபம் என்றது ஜிஎம்ஓஏ என்று சொல்லி ஒன்று ரெண்டு புல்லுருவியல், அதாவது டாக்டர்ஸ் ஒன்று ரெண்டு பேர் எல்லாட்ட பேரையும் பாவிச்சு எல்லாரையுமே மைண்ட் பிரெயின் வாஷ் பண்ணி ஒவ்வொரு ஒரு டாக்டர்ஸை நான் போய் கதை கேட்க, அண்ணா நீங்கள் தான் எங்களுக்கு வேணும், இவங்க எங்கள்கிட்ட சொல்லாம வற்புறுத்தி தான் எங்களை கடிதம் வேணும் அவங்கள்ட்ட சொல்லி ஒரு கடிதம் டாக்டர் சமீர என்று சொல்லி டாக்டர் சமீர, அதை விட ஒன்று ரெண்டு சிங்கள டாக்டர்ஸ் இங்கே இருக்கணும், அதை வந்து பத்து நாள் இங்க வேலை செய்யணும், முப்பது நாள் வந்து வீட்டை போகணும். அப்ப அவைக்கு இங்க நாங்க என்ன செய்யக்கூடாதுன்னா தியேட்டர் ஓபன் பண்ணப்படக்கூடாது, பீடியாட்டிக் போர்டில் இருக்கிற பேஷண்ட் எல்லாத்தையும் இங்க யாழ்ப்பாணம் டிரான்ஸ்ஃபர் பண்ண வேணும், அவ வந்து லீவ்ல வீட்டை போகணும், சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் இப்படியே இருக்கணும், சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் அழிய போகணும். தாங்கள் மூன்று நாலு வருஷத்துல ஆறாவது டிஜி மாதிரியான ஒரு ஆள் ரெண்டு மூணு பேர்கிட்ட கடிதங்கள் எடுத்துக்கணும் வந்து நாங்கள் அங்கே எடுத்துக்கொண்டு போயிருந்தோம். எவ்வளவு காலம் சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் இப்படி வச்சிருக்க தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணையில ஒரு அம்மா இங்க பிள்ளை பெறையில்லாது ஒரு ஆள் மண்டை உடைஞ்சு வந்தால் ஆம்புலன்ஸ்ல அனுப்புறது. இந்த ஹாஸ்பிட்டல்ல நல்லா ஒர்க் பண்ற என்று சொல்லி யாராவது என்ன கை வச்சு கேட்க வலிக்கிட்டா ரெண்டே ரெண்டு ஆம்புலன்ஸ் சாரதிகள் மட்டும்தான் இங்க ஹாஸ்பிட்டல்ல மனத்துல திருப்தியோட வேலை செய்யற ஆட்கள். அதை விட எல்லா நர்சிங் ஸ்டாஃபும் எல்லா ஹெச்எஸ்ஏ ஸ்டாஃபும் நூற்றுக்கு எண்பத்தஞ்சு வீதமான டாக்டர்ஸும் வந்து மன ஓர்மமா இங்க வேலைகிறார்கள். ஒரு சில பேருக்கு வந்து வெளியில பிரைவேட்ல திறந்து வச்சிருக்கணும். வடிவா சொல்றேன்டால் மாடர்ன் நியூ மெடிக்கேர்ல வந்து ஒன்று ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்ணி அங்க ஒர்க் பண்ணினா அப்ப அவைக்கு இங்க வார பேஷண்ட்டுக்கு வந்து நான் சொல்லி அனுப்பணும், இங்க மருந்து சரியில்லை, அதால இங்க என்ன செய்திருக்கணும் ட்ரக் ஸ்டோரை அப்படியே வச்சிருக்கணும், மருந்து எல்லாம் நிலத்துல இருக்கு, அது சம்பந்தமா மினிஸ்ட்ரியில கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டு அங்கிருந்து ஆக்ஷன் எடுக்காம இப்பவும் நிலத்துல ஏசி இல்லாம தான் மருந்து நிலத்துல வச்சிருக்கு, மருந்துகள் பழுதாகும், அது சம்பந்தமா கடிதம் அடிச்சிட்டேன். அந்த லிப்டுகள் வேலை செய்யல, அது சம்பந்தமா கடிதம் அடிச்சிட்டேன். பவர் சப்ளை என்ன எடுக்கல, அதுலயும் ஊழல்கள் நடந்திருக்கு, அது சம்பந்தமா கடிதம் அடிச்சிட்டேன். ஹாஸ்பிட்டல்ல திருத்த வலிக்கிறேன்ன்றதுக்காண்டி இவ என்ன செய்யணும்னு சொன்னால் டாக்டர் வி பி சமன் பாத்திரனா சார் வந்து அவர் பாவம், அவர் ஒரு சிங்களால் நல்ல மனுஷன், அவருக்கு விளங்குறையில யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் பொலிட்டிக்ஸ், முக்கியமா அரசியல் பொலிட்டிக்ஸ் விளங்குறையில. உண்மையா சொல்றேன்றால் அரசியல்வாதிகள் பாவம், நாங்கள் ஆபீஸ்ல இருக்கிற ஆட்கள் தான் முழு கள்ளர். ஸ்பெஷலா வடிவா சொல்றேன்னு சொன்னால் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிற ஆட்கள் தான் பிளவுறது, அரசியல்வாதிகள் அவ எங்கண்ட கதையை கேட்டுத்தான் கேட்டு நம்பி செய்கிறது, சரிதானே? இப்ப இவ என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் அங்கே ஓடி இங்கே ஓடி எங்கண்ட கவர்னர் அம்மாட்ட ஓடி எல்லா டைம் ஓடினோம். என்னுடைய கடிதம் வந்து Honourable my Palitha Mahipala sir, secretary எனக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் சார், எனக்கு இங்கிருந்து வாங்கோன்னு சொல்லாம நான் வாழ்க்கையில போக மாட்டேன். டாக்டர் ரஜீவ் என்று சொல்லி கம்யூனிட்டி மெடிசின் முடிச்சு போட்டிருக்கிறார். அதையும் சொல்றேன் தமிழ் மக்களுக்கு விளங்கணும்ன்றதுக்கு. மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மருத்துவ நிர்வாகம் படிச்ச யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒன்று ரெண்டு எம்எஸ்சி ஹோல்டர்ஸ் நான்.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் மனைவி மற்றும் மகள்களின் ஒன்பது கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான பதினாறு நிலையான வைப்பு கணக்குகள் மற்றும் மூன்று ஆயுள் காப்புறுதி பத்திரங்களை முடக்க லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு உத்தரவிட்டுள்ளது.
சந்தேகத்துக்கிடமான பரிவர்த்தனைகள் காரணமாக தனியார் வங்கியொன்றின் கணக்குகள் மற்றும் காப்புறுதிகள் தடை செய்யப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் ஒன்பதாம் இலக்க ஊழல் தடுப்பு சட்டத்தின் ஐம்பத்தி மூன்று ஒன்று பிரிவின்படி பணமோசடி குற்றத்தின் கீழ் ஆணையம் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து தடை உத்தரவை மேலும் நீடிக்கவும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ளவும் ஆணையம் முடிவு செய்துள்ளது. இதேவேளை தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள கெகலிய ரம்புக்வெலவிடம் ஒப்படைக்கப்பட்ட கார் மற்றும் உத்தியோகபூர்வ வாகனங்கள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டுள்ளதா என்பது தொடர்பிலும் ஆணைக்குழு அண்மையில் விசாரணைகளை ஆரம்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவுக்கும் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவுக்கும் இடையில் விசேட சந்திப்பு நடைபெற்றது.
கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது சமகால அரசியல் நிலவரம் குறித்து சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேல் கலந்துரையாடல் இடம்பெற்றது. மொட்டு கட்சியுடன் கூட்டணி வைத்துள்ள மகஜன எக்ஸத் பெரமுன கட்சியின் தலைவர் என்ற அடிப்படையில் அந்த சந்திப்பில் பிரதமர் பங்கேற்றுள்ளார். மகஜன எக்ஸத் பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர் சிசிர ஜெயக்கொடியும் சந்திப்பில் பங்கேற்றார். மொட்டு கட்சியின் சார்பில் பசில் ராஜபக்ச, பாராளுமன்ற உறுப்பினர்களான காமினி லொக்குகே, ஜோன்சன் பெர்னாண்டோ, சாகர காரியவசம் ஆகியோர் பங்கு பெற்றனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியுடன் கூட்டணி வைத்திருந்த சுமார் ஏழு பங்காளி கட்சிகள் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் தமது கட்சியின் நிலைப்பாட்டை இன்னும் அறிவிக்காத பிரதமரின் கட்சியுடன் பசில் ராஜபக்ச பேச்சு நடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு கொம்பனி வீதியில் உள்ள அல்டியாறு சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பின் அறுபத்தி ஏழாவது மாடியிலிருந்து தவறி விழுந்த பதினைந்து வயது மாணவன் மாணவியின் சடலங்கள் பிரேத பரிசோதனைகளின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நேற்று இடம்பெற்ற பிரேத பரிசோதனைகளின் பின்னர் அவர்களது சடலங்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களின் சடலங்கள் அடுக்குமாடி குடியிருப்பின் மூன்றாவது மாடியில் குளிரூட்டிகள் பொருத்தப்பட்டுள்ள இடத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்டதுடன் இயந்திரங்களில் விழுந்தமையினால் உடல்கள் சிதைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு குருந்துவத்தையில் அமைந்துள்ள சர்வதேச பாடசாலை ஒன்றில் பத்தாம் தரத்தில் கல்வி பயின்ற மாணவியும் மாணவனும் உயிரை மாய்த்து கொண்டமைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. இவ்வாறு உயிரிழந்த மாணவ மாணவிகள் வெள்ளவத்தை மற்றும் களனி பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் எனவும் நெருங்கிய நண்பர்கள் எனவும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் குறித்த மாணவி உயரமான இடங்களில் புகைப்படம் எடுப்பதில் நாட்டம் கொண்டுள்ள நிலையில் அவரது கைபேசியில் இதுபோன்ற பல புகைப்படங்கள் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். இதன்படி அவ்வாறான புகைப்படங்களை எடுக்க முற்பட்ட போது இருவரும் அறுபத்தேழாவது மாடியிலிருந்து கீழே விழுந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர்.
மேலதிக விசாரணைகளுக்காக மாணவன் மற்றும் மாணவியின் கைபேசிகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கொம்பனி தெரு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கபில விஜயமான தலைமையில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.
இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் ராஜபுரோதயம் சம்பந்தனது பூத உடல் யாழ்ப்பாணத்திலிருந்து இன்று விமானம் மூலம் திருகோணமலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள தந்தை செல்வா கலையரங்கில் சம்பந்தனின் பூதவுடலுக்கு நேற்று பலரும் அஞ்சலி செலுத்தினர். இந்த நிலையில் அஞ்சலி நிறைவுக்கு வந்த பின்னர் பூதவுடல் அங்கேயே வைக்கப்பட்டது. தந்தை செல்வா கலையரங்கில் இருந்து இன்று காலை கார் மூலம் பலாலி விமான நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து திருகோணமலைக்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டது. இதேவேளை சம்பந்தனின் பூதவுடல் திருகோணமலையில் இரண்டு தினங்கள் பொதுமக்கள் அஞ்சலிக்கு வைக்கப்பட உள்ளது. மேலும் நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை இறுதிக்கிரியைகள் இடம்பெற்று தகனம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதிய பஸ் கட்டண திருத்தம் காரணமாக பயணிகளுக்கும் நடத்துனருக்கும் இடையில் தினமும் முரண்பாடுகள் ஏற்படுவதாக அகில இலங்கை பஸ் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
புதிய கட்டணத்தை அறவிடும் போது பஸ் நடத்துனர்களின் சில்லறை நாணயங்கள் இல்லாததே இந்த முரண்பாடுகளுக்கு காரணம் என அதன் செயலாளர் அஞ்சன பிரியஞ்சித் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை ஒவ்வொரு பயணிகள் பஸ்ஸுக்கும் மத்திய வங்கி நாளொன்றுக்கு ஆயிரம் ரூபாய் சில்லறை பணத்தை வழங்கினால் இந்த நிலைமை குறையும் என தாம் நம்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் தமது தொழிற்சங்கத்துடன் கலந்து ஆலோசித்து இந்த பஸ் கட்டண திருத்தங்கள் தீர்மானிக்கப்பட்டிருந்தால் இந்த முரண்பாடுகள் ஏற்பட்டிருக்காது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கெரவலப்பிட்டிய யுகதனவி மின் உற்பத்தி நிலையத்தில் மின் உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும் உலை எண்ணெய் திருடப்பட்டு அவற்றை வேறு நிறுவனங்களுக்கு விற்கும் மோசடியொன்று சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது.
கொலன்னாவ பெட்ரோலிய சேமிப்பு முனையத்தின் புலனாய்வு பிரிவு நேற்று இந்த சுற்றி வளைப்பை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சுற்றி வளைப்பின் போது திருடப்பட்ட முப்பத்து மூவாயிரம் லிட்டர் உலை எண்ணெயுடன் கொள்கலன் வாகனம் மற்றும் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கையில் நிர்மாணிக்கப்பட்ட இரண்டாவது பெரிய அனல் மின் நிலையமான கெரவலப்பிட்டிய யுகதனவி மின் உற்பத்தி நிலையம் முன்னூறு மெகாவாட் கொள்ளளவை தேசிய அமைப்புக்கு அனுப்புகிறது. இந்த ஆலையிலிருந்து மின் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் உலை எண்ணெயினை திருடும் மோசடி கும்பல் பற்றி பத்தலை போப்பிட்டிய பிரதேசத்திலிருந்து தகவல்கள் வெளியாகியது. யுகதனவி மின் உற்பத்தி நிலையத்துக்கு கொண்டு செல்லப்படும் உலை எண்ணெய் பத்தலை போப்பிட்டிய பிரதேசத்தில் உள்ள கொள்கலன் வாகன முற்றம் ஒன்றில் சாதுரியமான முறையில் திருடப்பட்டு வேறு நிறுவனங்களுக்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி கிடைத்த தகவலுக்கு அமைய கொலன்னாவ களஞ்சிய நிலைய புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழு ஒன்று நேற்று பிற்பகல் குறித்த இடத்தை சுற்றி வளைத்திருந்தனர்.
கொழும்பின் புறநகர் பகுதியான கல்கிஸ்ஸ கடற்கரையில் எண்ணெய் மற்றும் தார் போன்ற அடையாளம் தெரியாத மர்ம பொருள் கரையொதுங்கியுள்ளதாக கடல்சார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது.
குறித்த பொருட்கள் பரிசோதனைக்காக ஆய்வுக்கூடங்களுக்கு அனுப்பி வைத்துள்ளதாக அதிகார சபை தெரிவித்துள்ளது. தார்பந்து போன்ற பொருள் என்ன என்பது இன்னும் சரியாக அடையாளம் காணப்படவில்லை என செய்தி தொடர்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் இது கப்பலில் இருந்து தூக்கி எறியப்பட்ட பொருளாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடல் சுற்றாடல் பாதுகாப்பு அதிகார சபை, கரையோர பாதுகாப்பு திணைக்களம், இலங்கை போலீஸ் மற்றும் அரச மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்களின் ஆதரவுடன் நேற்று இந்த எண்ணெய் மற்றும் தார்பொருட்களை அகற்றும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது.
இடைநிறுத்தப்பட்ட திட்டங்களை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்துவதை பொறுத்தே இலங்கைக்கு எந்த ஒரு புதிய கடன்கள் குறித்தும் பரிசீலிக்கப்படும் என்ற நிலைப்பாட்டை ஜப்பான் எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு வெற்றிகரமாக முடிவடைந்ததை அடுத்து ஜப்பான் இவ்வாறு தீர்மானித்துள்ளது. மேலும் ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி இலங்கையில் இடைநிறுத்தப்பட்ட ஜப்பானின் அனைத்து திட்டங்களையும் மீள ஆரம்பிப்பது குறித்து கலந்துரையாடினார். எனினும் ஆவணங்கள் மற்றும் ஏனைய பணிகள் முடிந்ததும் இந்த திட்டங்கள் மீண்டும் ஆரம்பிக்க ஜப்பான் ஆர்வமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடி காரணமாக பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் விரிவாக்கம் உட்பட ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு அமைப்பான ஜெய்காவின் கீழ் பன்னிரண்டு திட்டங்கள் நிறுத்தியுள்ளது. எவ்வாறாயினும் தடைப்பட்ட திட்டங்களை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்துவது குறித்து நம்பிக்கை கொள்ளும் வரை இலங்கையில் புதிய கடன் திட்டங்களை ஆரம்பிக்க ஜப்பான் தயாராக இல்லை என தெரிய வருகின்றது.
கொழும்பு காலி வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்திற்கு அருகில் போலீசார் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளனர்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் இன்று காலை தமது கட்சி தலைமையகத்துக்கு வருமாறு அதன் பொதுச் செயலாளர் தயாசிறி ஜெயசேகர கோரிக்கை விடுத்தார். இதனால் அந்த இடத்தில் பரபரப்பு ஏற்படும் என கருதி இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பிரித்தானியாவில் பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு தொழிலாளர் கட்சி ஆட்சியை கைப்பற்றியுள்ளது.
பிரித்தானியாவின் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நேற்று நடந்து முடிந்தது. மொத்தமுள்ள அறுநூற்றி ஐம்பது பாராளுமன்ற தொகுதிகளிலும் பதிவான வாக்கெண்ணும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இத்தேர்தலில் இதுவரை வெளியாகியுள்ள முடிவுகளின் அடிப்படையில் தொழிலாளர் கட்சி முன்னூற்றி எண்பத்தி ஆறு இடங்களையும் ரிஷி சுனக்கின் கன்சர்வேட்டிவ் கட்சி தொன்னூற்று நான்கு இடங்களையும் கைப்பற்றியுள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.